பிரியமானவர்களே, உங்களோடு பேசி ஜெபிப்பது எனக்கு அதிக சந்தோஷம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புத சுகம் தேவை. ஒரு வியாதியினால் பாதிக்கப்பட்டு அதனால முடக்கப்பட்ட நிலைமையில கூட நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில கூட இருந்து கொண்டிருக்கலாம். என்னாகுமோ என்று கலங்கி கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு ஒரு அற்புத சுகத்தை இயேசு உங்க வீட்டில் நிறைவேற்ற போகிறார். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்தில் வேத புஸ்தகத்தில் ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. இயேசு கப்பர்நகூம் என்கிற பட்டணத்திற்கு வருகிறார். அந்த பட்டணத்தில் படுக்கையில கிடந்த திமிர்வாதக்காரனை இயேசுவிடத்தில் கொண்டு வர்றாங்க. படுக்கையோடு கொண்டு வர்றாங்க. ஏன்னால் அவனால் எளிமை நடக்க முடியாது. அவனுடைய எலும்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு பாருங்க, திமிர்வாதம் திமிர்வாதம் அது ஒரு வாதத்தில் பலவிதமான வியாதி இருக்குல்ல. முடக்குவாதம் இருக்கிறது, பக்கவாதம் இருக்கிறது. இது திமிர்வாதம். அப்படியே கைகளெல்லாம் அப்படியே முடங்கி விடும், வளைந்திருக்கும், கால் வளைந்திருக்கும். அவங்களால எழும்பி நிற்கலாம் முடியாது, கைகளை பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை. படுக்கையில் தான் கொண்டு போக முடியும். அப்படி படுக்கையில் வைத்து அவனை கொண்டு வந்து இயேசுவுக்கு முன்னால் வைக்கிறாங்க. அப்போ வாத நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான், திமிர்வாதம் என்கிற கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறான். தானாக ஒன்றுமே செய்து கொள்ள முடியாது. அந்த படுத்த படுக்கை அவனுடைய நண்பர்கள் இயேசுவண்டே அவனை கொண்டு வர்றாங்க. இப்போ என்ன நடக்கிறது பாருங்க. இயேசு அவனுக்கு ஒரு அற்புதம் செய்வார், செய்யணும் அந்த விசுவாசத்தோடு தான் வந்திருக்கிறாங்க. இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு, அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. இயேசு அவருடைய விசுவாசத்தை கண்டு தான் இந்த அற்புதம் செய்கிறார். அப்போ முதல்ல நீங்க விசுவாசிக்கணும். இன்றைக்கு இயேசு எனக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கு என் சரீரத்தில் ஒரு மாற்றத்தை இயேசு உண்டாக்குவார். இன்றைக்கு என் சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. விசுவாசம். அவருடைய விசுவாசத்தை இயேசு பார்க்கிறார். ஏன்னா அந்த திமிர்வாதம் அந்த நாட்களில் இந்த வியாதி வந்துட்டு அவ்வளோதான் முடிந்தது, குணமே ஆக்க முடியாது, படுத்த படுக்கை சாகு வரைக்கும் அப்படிதான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை இயேசு வந்து கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்தவங்களுடைய விசுவாசத்தை இயேசு பார்க்கிறார். இயேசுவால முடியும், இவனையும் குணமாக்க முடியும், அப்படித்தானே கொண்டு வர்றாங்க. அந்த விசுவாசத்தை பார்த்து தான் இயேசு அற்புதம் செய்கிறார். முதலாவது நீங்கள் விசுவாசிக்கணும். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்க போகுது, உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு அற்புதம் நடக்க போகிறது.
அது எந்த விதமான வியாதியாக இருக்கலாம், திமிர்வாதமாக இருக்கலாம், பக்கவாதமாக இருக்கலாம், அல்லது முடக்குவாதமாக இருக்கலாம், எந்த விதமான வியாதியாகவும் இருக்கலாம். கேன்சர், ஆஸ்துமா, என்ன வியாதி உங்களை பாதித்திருக்கிற, உங்களை தாக்கி இருக்கிற, உங்களை முடக்கி வைத்திருக்கிற எந்த வியாதியானாலும் இயேசுவால் உங்களை குணமாக்க முடியும். முதல்ல விசுவாசிங்க, குணமாக்க முடியும். அது என்னை குணமாக்குவார் தெரியலையே, இன்றைக்கு இப்போ அதை விசுவாசிக்கணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது விசுவாசம்தான். அதனால இன்றைக்கு இயேசு என்னை குணமாக்குவார். விசுவாசித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. இயேசு வண்டை கொண்டு வர்றாங்க பாருங்க. அந்த மனிதனை இயேசு வண்டத்தில் கொண்டு வந்து அவருக்கு முன்னால் வைக்கிறாங்க. யாருக்கு சுகம் வேணுமோ அவங்கள இயேசுவுக்கு முன்னால் வைங்க. இயேசுவிடத்தில் தெரியப்படுத்துங்க. இயேசு உன் பக்கத்தில் இருக்கிற அவனுக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லுங்க. இப்போ நம்ம ஜெபிக்கும் போது இயேசு உங்களை தொடுவார்னு சொல்லுங்க. இயேசுவனிடத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள். ஏன்னா அவர் தான் அற்புதம் செய்ய முடியும். அதனால இன்றைக்கு நீங்களும் கூட முதல்ல விசுவாசிங்க. ரெண்டாவது இயேசுவனிடத்துல கொண்டு வந்து வைத்திருங்க. பிரச்சனையை, போராட்டத்தை, உங்களுடைய பலவீனங்களை, வலிகளை, வேதனைகளை இயேசுவின் பாதத்தில் வைத்திருங்க. ஆண்டவருக்கு முன்னால் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ ஆண்டவர் முதலாவது அவனுடைய பாவத்தை மன்னிக்கிறார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது மகனேன்னு அப்படி சொல்றார். ஏன் அப்படி ஆண்டவர் சொல்லணும்? சில சமயங்களில் நம்முடைய வியாதிக்கு காரணம் நம்முடைய பாவமாக இருக்கலாம். எல்லா வியாதிக்கும் காரணம் பாவம் அப்படின்னு முத்திரெல்லாம் குத்திரக்கூடாது, அப்படி கிடையாது. சில பாவங்கள் சில சமயம் பாவத்தின் நிமித்தம் உண்டாகலாம். இந்த மனிதனுக்கு இந்த வியாதி வந்ததற்கு காரணம் அவனுடைய பாவம். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல எது தடையா இருக்குதோ அதை அப்புறப்படுத்தணும். பாவம் அவன் சுகத்தை பெற தடையா இருக்கிறது. ஆண்டவர் முதலாவது அதை அப்புறப்படுத்துறார். அப்போ அந்த மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படணுமானா அவன் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பினாதான் மன்னிப்பு. அப்போ வெளியில தெரியாத ஒரு காரியம் அந்த மனிதனுக்குள்ளே நடக்குது. அவன் இருதயத்திற்குள்ளே பாவத்தை விட்டு மனம் திரும்பினான். ஐயோ, நான் பாவம் செய்துட்டேன், என் பாவத்தினால தான் இந்த கஷ்டப்படுறேன், இயேசு என்னை மன்னிப்பாரோ மன்னிக்க மாட்டாரோ, தன் பாவத்தை உணர்ந்து உள்ளத்தில் வேதனைப்படுவதை இயேசு பார்த்துதான் நீ திடன்கொள், உன்னை பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொல்றார். உன் பாவத்தில் மன்னிக்க முடியாது போ அப்படின்லாம் இயேசு சொல்ல மாட்டார். நீ இவ்வளோ நாள் திமிரு எடுத்து உன் இஷ்டப்படி தான் நான் வாழ்ந்த, இப்போ மட்டும் என்கிட்ட வந்திருக்க அப்படிலாம் இயேசு சொல்ல மாட்டார். அவர் உங்களை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறவர். அப்போ ஆண்டவரிடத்துல நீங்கள் பாவத்தை மறைக்காமல் அறிக்கையிடும்போது அவர் மன்னிப்பார். ஆண்டவரே, இந்த வியாதி, இந்த பிரச்சனை எனக்கு வர காரணம் நான் தான்.
ஆண்டவரே என்னுடைய குடும்பம் தான், என் லைஃப் தான், என்னுடைய வாழ்க்கையில தான், அதை உணர்ந்து நீங்கள் அதை அறிக்கையிடணும். ஒரு மனம் திரும்புதலின் பாவ அறிக்கை இருக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்துட்டா ஆண்டவர் சுகம் கொடுப்பதற்கான இந்த தடைகள் மாறிவிடும். முதல்ல தடையை கண்டுபிடிச்சு மாத்துங்க. தடை இருந்து கொண்டே இருக்கும், நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருந்தால் அற்புதம் நடக்காது. அப்ப அதை முதலாவது கண்டுபிடிச்சு என்ன தடை இருக்கிறது அதை விட்டு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து ஆண்டவரை மன்னிங்க, சுத்திகரிங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, நாங்கள் அற்புத சுகம் பெற தடையா இருக்கிறதெல்லாம் மாற்றுங்கன்னு உண்மையா ஜெபிச்சிங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் மன்னித்து அற்புதம் செய்வார். இந்த மனிதன் உண்மையா தன் இருதயத்துல பாவத்திற்காக வருத்தப்பட்டு வந்ததுனால தான் இயேசு அவனை மன்னிக்கிறார். இப்ப மன்னிச்ச உடனே அவ்வளவுதான், சுகத்துக்கு உள்ள தடை விலகி விட்டது. இனிமே ஈஸியா சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப இயேசு என்ன செய்ய, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்போ பாவம் மன்னிக்கப்பட்டு தடை விலக்கப்பட்டு விட்டால் நம்ம சுகம் பெறுவது ரொம்ப சுலபம். அப்ப ஆண்டவர் சொல்றார், எழுந்துரும், படுக்கை எடுத்துக்கொண்ட நட. நடக்க முடியாம தான் ஆண்டவரை படுத்திருக்கேன் அப்படி அவன் சொல்லலை. இயேசு சொல்லிட்டார், எழும்ப முயற்சி பண்ணுகிறான். அதான் விசுவாசம். உங்களுடைய விசுவாசத்தை கிரியையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறாரு. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்ப இயேசு சொல்றார், எழும்பி நடன்னு சொன்ன உடனே நான் நடக்க முடியாம தான் படுத்திருக்கேன் அப்படின்னு எல்லாம் விதண்டவாதம் பேசவில்லை. அவன் எழும்ப முயற்சிக்கிறான். அந்த விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தி ஆண்டவருடைய வல்லமை சரீரத்தில் இறங்குகிறது. அவனுடைய எலும்புகளிலே சுகம் உண்டாகிறது, மாற்றம் உண்டாகிறது, நடக்க ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி தான் இயேசு இந்த நாளில் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எழும்பி நட என்பதாய். இயேசுடைய ஒரே ஒரு தொடுதல் அற்புத சுகம்ல அவங்க எழும்பி நடந்துட்டாங்கல்ல. அதே மாதிரி தான் இன்றைக்கு நம்ம ஜெபிக்கும் போது இயேசு உங்களை தொட போகிறார். கட்டுகள் அறுக்கப்பட போகிறது, உங்களுடைய வியாதி படுக்கை மாற போகிறது, எழும்பி நடக்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தா இன்றைக்கே அற்புதத்தை நீங்க காண்பீங்க. அதுக்கு தான் இயேசு இப்போ உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய சரீர உறுப்பு எது பாதிக்கப்பட்டிருக்குது? கிட்னி பாதிச்சிருக்குதா? கண் பாதிச்சிருக்குதா? லிவர் பாதிச்சிருக்குதா? லங்ஸில் பாதிப்பு இருக்குதா? ஹார்ட்ல அடைப்பு, வால்வு பாதிக்கப்பட்டிருக்குதா? நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கா? எலும்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கா? எந்த பகுதி பாதிக்கப்பட்டு இருக்கிறது? எது நோயினால் தாக்கப்பட்டு வேதனையில் இருக்கிறீங்க? இயேசு அந்த காரியத்தில் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். கட்டாயம் ஒரு விடுதலை. இயேசுடைய ஒரு தொடுதல் அவ்வளவுதான். என்னை தொட்டு குணமாக்கினதான் உங்களுக்கு தெரியுமே. இருதயம் பாதிக்கப்பட்டு இருதயம் வீங்கி கடந்த போது இயேசு வந்து தொட்டார். என் கண்ணால பார்க்க முடியல, அவருடைய தொடுதலை உணர்ந்தேன். அவருடைய கரம் என் மீது வைக்கப்பட்டதை உணர்ந்தேன். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவருடைய கரம் தொட்ட உடனே வியாதி கட்டுகள் தெரிப்பட்டது.
மரணக்கட்டு மாறினது. எழும்பி உடனே நடக்க ஆரம்பித்தேன். உடனே என் இருதயத்திலே மாற்றம், காலிலே மாற்றம், அற்புத சுகம். அதே மாதிரி தான் இயேசு இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார். உங்க பக்கத்துல நிற்கிறார். விசுவாசிங்க. விசுவாசத்தோட ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு அற்புத சுகம் கொடுங்க. என் பாவத்தை மன்னித்து என் குழந்தைக்கு சுகம் கொடுங்க. என் பாவத்தை மன்னித்து என் கணவருக்கு சுகம் கொடுங்க. என் உடன் பிறந்தவர்களுக்கு சுகம் கொடுங்க. நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். என்னை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபித்து பாருங்க, அற்புதம் நடப்பதை காண்பீங்க. இன்றைக்கு இப்போ இயேசு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுடைய எலும்புகளிலே சுகம் வரப்போகிறது, நரம்புகளிலே சுகம் வரப்போகிறது, உங்களை பாதித்து கொண்டிருக்கிற மரண கட்டுகள் மாறப்போகிறது. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். வியாதி உள்ள இடத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. வியாதிப்பட்ட யாராவது உங்க வீட்டில் இருந்தால் அவங்க மேலே கை வைத்துக் கொள்ளுங்க. நீங்க சொல்லுங்க, இயேசுவே இந்த வியாதியை நீங்க சிலுவையில சுமந்தீங்க, எனக்காக எங்களுக்குடைய சுகத்துக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினீங்க, உங்களுடைய தழும்புகளால் குணமாகிற நான் விசுவாசிக்கிறேன். நான் சுகம் பெறுவதற்கு எந்த பாவம் தடையா இருந்தாலும் தயவாக மன்னியும். ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே நான் சுகத்தை பெற்றுக்கொள்ள ஏதாவது பாவம் தடையா இருந்தா கர்த்தர் தயவாக மன்னியும். உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும். என் தலை முதல் கால் வரை உம்முடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தும். ஆண்டவரே நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தடையாயிருக்கிற பாவங்கள் எல்லாம் மாறட்டும். உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால் விலகட்டும், சுத்திகரிப்பு உண்டாகட்டும். இதோ இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதத்திற்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகத்திற்காக ஜெபிக்கிறேன். என் மீது உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். நரம்பு மண்டலத்திலே சுகம் வரட்டும், எலும்பு மண்டலத்திலே சுகம் வரட்டும், இருதயத்திலே இயேசுவின் நாமத்தில் சுகம் வரட்டும், லங்ஸில் சுகம் உண்டாகட்டும். தலை முதல் கால் வரை சுகமளிக்கிற உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். இப்பொழுதே தகப்பனை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீர் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை குணமாக்குற தேவன் என்பதை விளங்க பண்ணும். உண்மையாய் மனம் திரும்பின இந்த மகன் இந்த மகளை மன்னித்து இப்பொழுது ஒரு அற்புத சுகத்தை கட்டளை இடுவீராக இயேசுவின் நாமத்தில். என்ற பொல்லாத வாத வியாதிகள் விலகட்டும், பக்கவாத நோய்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். திமிர்வாத நோய்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத வாத வியாதிகள் அவருடைய நரம்பு மண்டலம் எலும்பு மண்டலத்தில் சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வாத நோய்கள் மாறட்டும், எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். சப்பானிகள் எழும்பி நடப்பார்களாக இயேசுவின் நாமத்தில். ஆஸ்பத்திரியிலே வியாதி படுக்கையிலே கிடக்கிறவர்களுடைய உறுப்புகள் புதிதாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது லங்ஸ் புதிதாய் மாறட்டும், லிவர் இயேசுவின் நாமத்தில் புதிதாய் மாறட்டும், கிட்னி இயேசுவின் நாமத்தில் புதிதாய் மாறட்டும், இருதயம் புதிதாய் மாறட்டும், நரம்பு மண்டலங்கள் எலும்பு மண்டலத்துக்குள் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். பொல்லாத கேன்சர் வியாதியெல்லாம் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் தெரிபடட்டும். இப்பொழுது இந்த குழந்தைக்கு சுகம் வரட்டும். ஆண்டவரை, பாதிக்கப்பட்ட குழந்தை சுகம் அடையட்டும். இந்த வாலிப மகள் சுகம் அடையட்டும். இந்த வாலிப தம்பி இயேசுவின் நாமத்தில் சுகம் அடையட்டும். இந்த தாயாரை தகப்பனாரை தொடும் இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக. எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். இன்றைக்கோடு அந்த நோயின் கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். உம்முடைய வல்லமை எலும்புகள் நரம்புகளுக்குள்ளே பாய்ந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ தொட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிஷத்தில் இந்த மாற்றம் உண்டாகட்டும். இவர்கள் எழும்பி நடப்பார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. நீ தொட்டு கொடுத்த சுகத்திற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாய் திறந்த ஆண்டவரை துதிங்க. இயேசுவே ஸ்தோத்திரம், தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், சுகம் தந்ததற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.